இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. இன்றைக்கி ஒரு அற்புதமான குறள் பார்க்கலாம். வலிஇல் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று.
ஐம்புலன்களை அடக்கி வாழ்தல் மனித வாழ்க்கைக்கு ஒரு சிறந்த நன்மையை தரும். அப்படி மனதை அடக்கும் வலிமை இல்லாதவன் தவம் செய்கின்றவர்களைப் போன்று போலியாக நடிப்பது ஒரு பசுவானது புலியின் தோலை போர்த்து கொண்டு வயல் நிலத்தில் சென்று மேய்தலுக்கு சமம். அந்த பசு புலித்தோலை போர்த்திருந்தாலும் புலி புல்லை தின்னாது என்பது உழவனுக்கு தெரியும். அதை கண்டு அதை அச்சப்படாமல் அதை விட்டு விடுவான். அது மாதிரி நம் மனம் அடக்க முடியவில்லை என்றாலும் போலி வேடத்தால் இருப்பவர்களுக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு நன்மையும் இல்லை. உலகம் அவனை தூற்றும். எனவே போலியாக வாழ்தல் பயனற்றது.
வாழ்த்துக்கள் சாம்பியன்ஸ்.